கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி என்ன பலன்கள்? இதெல்லாம் நல்லா இருக்கிற வரைக்கும் நம்ம சேட்டையெல்லாம் ஜாலியாக தான் இருக்கும். ஆனா இது எல்லாத்தையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு சக்தி எதுக்கு இருக்குன்னா, ராசிக்காரர்கள் ராசியில் ராகு வருவதும் ஒண்ணுதான். சரியா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை விட மோசமான நேரம் என்று உலகத்தில் எதுவும் தீரும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். ஆண்களா இருந்தா பெண்கள், பெண்களா இருந்தா ஆண்கள். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ராகு கேது பயிற்சி என்ன பலன்களை தரப்போகிறது? கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில ராகு கேது டுட்டு டுட்டுடு பண்ண போறார். அதாவது ராசியிலே ராகு, நான் என் குருஜி எங்களுக்கு ராசியில ராகு வர்றது உங்களுக்கு அவ்வளவு சிரிப்பா இருக்கு. போன வருஷம் மீனத்துல ராகு வந்தப்ப நாங்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம். கஷ்டப்படு மேன். உங்களுக்கு கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் ராசியில ராகு வரப்போறார். ராசியில ராகு வர்றதும் ஒண்ணுதான், நாகப்பாம்பு புத்துக்குள்ள கை விடுறதும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். இது எப்ப கடிக்கும்னு தெரியாது. சில பேரை கடிச்சதும் கதை இருக்கு, சில பேரை கடிக்காம விட்ட கதையும் இருக்கு, சில பேரை பாம்பு வந்து முத்தம் கொடுத்துட்டு போன கதையும் இருக்கு. என்னென்ன கதை இருக்கு. நம்ம படையப்பர் கதையில பாம்பு எடுத்து அந்த மாதிரி படையப்பா பாம்பு எடுத்து முத்தம் கொடுத்துட்டு போனான். அது மாதிரி ராகுவை ஜெயிச்சவன்லாம் இருக்கான். ரொம்ப சிலர், ரொம்ப ரொம்ப சிலர். இப்போ போன வருஷம் மீனராசியில வந்து ராகு வந்த போதெல்லாம் ராகு ஸ்ட்ரெயிட்டா விஷயத்துக்கு வந்துடுறேன். கும்பராசிக்கு ராகு வருவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் இல்லைன்னா, பக்கத்திலேயே மெட்ராஸா இருந்தா நம்ம ஃபெய்த் ஹாஸ்பிட்டல் இருக்கு, அல்லது வேற கண்ட்ரியில் இருக்கிறவங்க வேற கண்ட்ரி எங்கங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. லிவர் ஹாஸ்பிட்டல் திறந்துருக்கு, நீங்களே ஓடி போய் படுத்துக்கங்க. யாராவது குடிப்பழக்கம் உள்ளவர்கள், சரியா, நீங்க கும்பராசிக்காரர்களாக இருந்தீர்கள் என்றால் நீங்களே லிவர் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்துக்கிறது உங்களுக்கு சிறப்பு. ஏன்னா அதான் நடக்க போகுது. ஃபர்ஸ்ட் ஆபத்து வரக்கூடியதே உங்களுக்கு மஞ்ச காமால தான் வரும். இதுலேருந்து தப்பிக்க வழியே கிடையாது. வழியே கிடையாதுன்னா வழியே கிடையாது. ஏன்னா ராகுவை போல சிற்றின்பத்தை தருவதற்கு ஒருத்தன் பிறந்து வரணும். ஏன்னா கும்பராசிக்காரர்கள் யாரெல்லாம் சிற்றின்பத்திலே மூழ்கி போயிருப்பவர்கள், சாயந்தரம் பார்ட்டி பண்ணுவேன், ஃபன் பண்ணுவேன், கேபரே டான்ஸ் ஆடுவேன், நல்லா ஆடுங்க. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் தான் ராகு எல்லாத்தையும் பிடுங்கி ரோட்ல விட்டுருவார். நன்றாக புரிந்து கொள்ளுங்க நண்பர்களே. உங்கள் வீடு, உங்கள் மனைவி, உங்கள் குழந்தை, உங்கள் அப்பா அம்மா, உங்க வேலை, முக்கியமா உங்க பொழப்பு, இதெல்லாம் நல்லா இருக்கிற வரைக்கும் நம்ம சேட்டையெல்லாம் ஜாலியாக தான் இருக்கும்.
ஆனா இது எல்லாத்தையுமே டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு சக்தி எதுக்கு இருக்குன்னா இந்த சிற்றின்பங்களுக்கு உண்டு. இந்த மத்துங்கிற ஒரு விஷயம் மட்டும் வந்தா, இப்ப நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குடும்பம், குழந்தை, உங்களுடைய பொழப்பு, வேலை, இது எல்லாமே இல்லாம போயிடும். ஒரு அமைதி படத்துல ஒரு கதை வரும். ஒரு அம்மா இருந்தாலாம், ஒரு குழந்தைய கூட்டிட்டு போனாலாம் திருவிழாக்கு. அப்ப அந்த குழந்தை கேட்டுச்சான், எனக்கு இந்த பலூன் வேணும், இந்த பொம்மை வேணும், அந்த டாய்ஸ் வேணும்னு கேட்டுட்டே போச்சான். அம்மா சொன்னாலாம், திரும்பி வரும்போது வாங்கிட்டு வரேன் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டே போனாலாம். போயிட்டே இருந்தாங்களாம் பாருங்க. திடீர்னு அம்மாவே காணாம போயிட்டாலாம். அம்மா காணாம போன உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்ணாங்களாம், அந்த குழந்தைய சமாதானப்படுத்துறதுக்காக என்ன பண்ணாங்க, பொம்மையெல்லாம் காட்டி அந்த குழந்தைகிட்ட விளையாட்டு காட்டினாங்களாம். அப்ப அந்த குழந்தை சொன்னிச்சான், எனக்கு இது எதுவுமே வேண்டாம், எனக்கு எங்க அம்மா இருந்தா போதும்னு சொன்னிச்சான். அந்த மாதிரி தான் இந்த ராகு கதையும். ராசியில ராகு இருக்கும் பொழுது தவறான பெண்கள் தொடர்பு ஏற்படும். ராசியில ராகு இருக்கும் பொழுது உங்களுக்கு சிற்றின்பங்களின் நாட்டம் ஏற்படும். அது வேணும் இது வேணும்னு ஆசை வரும். ஒரு கட்டத்துல மனைவியே இல்லாம போகும்போது எனக்கு எதுவுமே வேண்டாம், என் பொண்டாட்டி இருந்தா போதும்னு என்ன வரும். இது ஒரு நாள் நடக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு என்ன குருஜி எடுத்தோன்னா சாபமா விட்டு தள்ளுறீங்கன்னு நினைக்காதீங்க. கும்பராசிக்காரர்கள் ராசியில் ராகு வருவதும் ஒண்ணுதான். சரியா, நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை விட மோசமான நேரம் என்று உலகத்தில் எதுவும் இல்லை. கும்பராசிக்காரர்களுக்கு 2லே சனி இருக்கிறார், 5லே குரு இருக்கிறார். பெரிய தொழிலதிபராக போறீங்க, பெரிய பெருஞ்செல்வந்தராக போறீங்க, எல்லாம் உண்மைதான். ஆனா ராசியில் இருக்கக்கூடிய ராகு டைவர்ஸை வாங்கி கொடுக்காம போக மாட்டான். ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் உங்கள் மனைவி உங்கள் மேல் கோபித்துக் கொண்டு தண்டனைகள் நடக்காமல் நடக்கவே நடக்காது. இது நடந்தே தீரும். ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் கும்பராசிக்காரர்கள். ஆண்களா இருந்தா பெண்கள், பெண்களா இருந்தா ஆண்கள். சிற்றின்பங்களை நிறுத்தி விடுங்கள். இது எச்சரிக்கை. 7ஆம் இடத்துக்கு கேது ஃபாரின் போறதுக்கான யோகங்களை தருவார். 7ஆம் இடம் என்பது உங்களுக்கு எப்பயுமே சொல்லியிருக்கேன், கேதுன்னா கெடுத்து தான் பழக்கம். சர்ப்ப கிரகங்கள் 7ல இருந்தா ஃபாரின் போறவங்க டிஃபால்ட். ஆனா 7ஆம் இடத்து கேது இல்லற வாழ்க்கையில் பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார், தர்ம சங்கடங்களை உண்டு பண்ணுவார். அப்ப கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி சுத்தி பார்த்தாலும் இந்த ராகு கேது பயிற்சி என்பது முற்றிலுமாக மிகுந்த தீய பலன்களை தருவதாக அமைந்திருக்கிறது. உங்களுக்கும் தீய பலன்கள், சிம்ம ராசிக்கும் தீய பலன்கள். இவங்க ரெண்டு பேருக்குமே ராகு 7ஓட சம்பந்தப்படுறார். 7ஓட சம்பந்தப்பட்ட ராகு ஒருவனை நிம்மதியாக விட்டதா சரித்திரம் கூட கிடையாது. 7 ஆரம்பிக்கிற பெண்கள், எஸ்ல ஆரம்பிக்கிற பெண்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். அல்லது உங்களுடைய சமுதாயத்திற்கு வேறு சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள், வேறு மதங்களை, அந்த மாதிரி உங்களுடைய கல்ச்சர்ஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்டா இருக்கக்கூடிய கல்ச்சருடைய பெண்கள், இவர்களெல்லாம் உங்க வாழ்க்கையில வருவாங்க.
ஸோ இவர்களெல்லாம் வரும்பொழுதே வாழ்க்கையில நிறுத்தி வச்சுக்கிட்டு, அம்மா வணக்கம், சந்தோஷம், நான் பாட்டுக்கு ஏதோ ஓரமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், என் லைஃப் டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு சொல்லிட்டு ஓரமாக ஓடி போயிடுறது உங்களுக்கு நல்லது. அல்லது இவர்களால் பாதிக்க தான் படுவேன்னு உங்களுக்கு விதி இருந்தால் அது பாதிக்க தான் படுவீங்க. கும்பராசிக்காரர்களை காப்பாற்ற யாராலும் முடியாது. காரணம், ராகு வந்து மிகுந்த, அதனால சண்டாளன்னு சொல்றது அதனால தான். இரக்கமே இல்லாமல் தண்டிப்பார். முக்கியமா லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை உண்டு பண்ணுவார். முக்கியமா ராகு மனைவியை பிரிச்சிடுவார், பிரிச்சு பிச்சு பிச்சு போட்டுருவார், அவ்வளவுதான். கும்பராசிக்காரர்கள் எல்லாம் இந்த ராகு உடம்பில் வரும் பொழுது உடம்பு அப்படியே பிச்சு பிச்சு போட்டுருவார், அவ்வளவுதான். குடும்பம் அப்படின்னு ஒண்ணு இருந்தா நீங்க போய் வரைபடத்துல தேடணும், அந்த மாதிரி ஆக்கிடுவார். ராகுவிடம் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? ராகு மாதிரி ஒரு நல்லவன் யாரும் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதிபலத்தையும் அதி தைரியத்தையும் முரட்டு சுபாவத்தையும் உடைய ராகு பகவான் அசுர தயாநிதி என்று அழைக்கப்படுகிறார். கும்பராசிக்காரர்கள் கருத்தாக பிழைத்தால் வெளிநாடு போய் பொழைச்சுப்பீங்க. தூக்கி கனடாவில் வச்சிருவார், எங்க வைக்கணுமோ அங்க வைப்பார், வச்சு அழகு பார்ப்பார். உங்க சிற்றின்பங்களை எல்லாம் அப்படியே கன்வெர்ட் பண்ணுங்க. போதையே இல்லாமல் இருத்தல் ஒரு போதை அப்படிங்கிற மாதிரி போங்க. உங்கள் போதையை வேலையில தேடுங்க. 20 மணி நேரம் வேலை செஞ்சு வேர்வை, இது ஒரு போதை. ஒர்க்கஹாலிக், ஆல்கஹாலிக் வேண்டாம், ஒர்க்கஹாலிக். அழகான ஒரு வார்த்தை, ஒர்க்கஹாலிக். ஆல்கஹாலிக் வேண்டாம். ஒர்க்கு தான் அடிக்ஷன். ஒர்க்குக்கு அடிக்ஷன் ஆயிடுங்க. பைத்தியம் மாதிரி வேலை செய்யுங்க. பைத்தியக்காரன் தோத்து போயிடணும். 4 மணிக்கு எந்திரிச்சு நைட்டு 12 மணிக்கு வாங்க வீட்டுக்கு, போதும். 2 மணி நேரம் பொண்டாட்டி மூஞ்ச பார்த்தா போதும். 3வது மணி நேரம் சண்டை வந்துடும். அதனால ஒய்ஃபு குழந்தைலாம் அப்புறம், ஒர்க்கு ஃபஸ்ட்டு. ஏன்னா எவ்வளவு நேரம் நீங்கள் ராகுவை சாந்தப்படுத்த ஒர்க்கை பண்ணிட்டே இருங்க. உங்கள் போதையை வேலையில் தேடுங்கள். உங்கள் போதையை வேறு வடிவில் தேடினால் குடும்பம் இல்லை. ஒன்று குடும்பமா போதையா, ரெண்டே கேள்விதான். அதை பார்த்துக்கோங்க. ராசியில் வரக்கூடிய ராகு முரட்டு பலத்தை தருவார். ஆனால் தவறான பெண்கள் சகவாசத்தையும் கூடவே தருவார். ஜாக்கிரதையாக இருங்க. குடும்பம் உங்கள் கையில். கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பர் கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம் இந்தியாவை தொடர்ந்து ஸ்ரீமடம் மலேசியா உருவாகி இருக்கிறது. மலேசியா பெனாங் நாட்டிலே இப்பொழுது ஸ்ரீமடம் துவங்கி இருக்கிறோம். தம்பி கோபி தான் எல்லாம் பண்றார். அதனால அப்போ நீங்க மலேசியா வாழ் மக்கள் எல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. ஸ்ரீமடம் மலேசியாவுக்கு வாங்க, ஹெல்ப் பண்ணுங்க. மலேசியா வாரம் ஒரு முறை வரேன். அங்கு நேரடியாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் டைரக்ட் Consultation புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வாரமும் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்கு எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.